அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா நிலைமைகளையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். அல்லாஹினுடைய உதவிகளை பெற்றுத் தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆ. நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே மிகவும் வேகமாக கபூலாகும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபஜ்ருடைய நேரம் இருக்கின்றதே மிக முக்கியமான ஒரு நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. யார் இந்த ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக அல்லாஹுவை திக்ர் செய்கிறார்களோ அவர்களுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுப்பதாக அல்லாஹுவினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே போன்று யார் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு சூரியன் உதயமாகும் வரை அதே இடத்தில் அமர்ந்து அல்லாஹுவை திக்ர் செய்து தஸ்பீஹ் செய்துவிட்டு சூரியன் உதயமானதும் அந்த தொழுகையை தொழுதுவிட்டு யார் அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ் மற்றும் அதே போன்று ஒப்புக்கொள்ளப்பட்ட உம்ரா செய்த நன்மையை அல்லாஹ் வழங்குவதாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இவ்வாறு பல சிறப்புகள் நிறைந்த ஒரு நேரம்தான் இந்த ஃபஜ்ருடைய நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. யார் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அன்றைய நாளை ஆரம்பிக்கிறார்களோ அவர்களுடைய அன்றைய நாள் முழுவதும் வெற்றி நிறைந்ததாகவும் அதே போன்று எந்தவித சோம்பலும் இல்லாமல் சிறந்த நாளாக அல்லாஹ் அன்றைய நாளை ஆக்கிவிடுகின்றான். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதுவோம். அல்லாஹ்வினுடைய அழகிய திருநாமங்களை உள்ளடக்கியதாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஅன்னக அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்த அஹது ஸமதுல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஅன்னக அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்தல் அஹது ஸமதுல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் என்று வரக்கூடிய இந்த துஆவை நாம் அதிகம் அதிகமாக ஓதி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வோம்.